அரசு ஊழியர்களின் வயிற்றில் அடிக்கும் திமுக, முடங்கும் அரசு இயந்திரம், தீவிரமடையும் போராட்டம். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலுக்கு முன்பு அரசு ஊழியர்கள் மற்றும் ஒப்பந்த செவிலியர்களுக்கு திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுக அரசுக்கு எதிராக திரும்பி இருக்கிறார்கள் அரசு ஊழியர்கள் மற்றும் செவிலியர்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தலின் போது திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதியில் பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் கொண்டு வரப்படும் என உறுதியளிக்கப்பட்டது. அதாவது இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஓய்வு பெறுவதற்கு முன்பு கடைசியாக பெற்ற ஊதியத்தின் ஐம்பது சதவீதம் வாழ்நாள் முழுவதும் ஊதியமாக வழங்கப்படும் என்றும் ஊழியர் பங்களிப்பு தேவையில்லை என்றும் திமுக வாக்குறுதி கொடுத்திருந்தது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்து நான்கரை ஆண்டு ஆன நிலையில் கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீமை ரத்து செய்யப்படாததால் மாநிலம் முழுவதும் அரசு ஊழியர்கள் திமுக அரசுக்கு எதிராக தொடர்ச்சியான போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இரண்டாயிரத்து இருபதில் கொரோனா காலத்தில் நிதி சுமையை காரணமாக்கி நிறுத்தப்பட்ட சரண்டர் லீவ் பணம் இதுவரை மீண்டும் வழங்கப்படவில்லை. இது தொடர்பாக இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் ஜாக்டோஜியோ உள்ளிட்ட சங்கங்கள் நடத்திய போராட்டங்களுக்கும் திமுக அரசின் தரப்பில் எந்த உறுதியான நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் ஊழியர்களிடையே கடும் அதிருப்தி திமுக அரசுக்கு எதிராக நிலவி வருகிறது. மேலும் குரூப் டி பணிகள், மாநகராட்சி வேலைகள் உள்ளிட்ட பல துறைகளில் அவுட்சோர்சிங் முறையை விரிவுபடுத்தும் திமுக அரசின் திட்டங்களுக்கு அரசு ஊழியர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். காரணம், இதனால் நிரந்தர வேலை இழப்பு போன்ற பல ஆபத்துகள் இருப்பதாக எச்சரிக்கின்றனர் சங்கங்கள். மேலும் இதற்கு முன்பு பணியில் இறந்த அரசு ஊழியர்களின் வாரிசுகளுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வந்த நிலையில் அது தற்போது ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் உயிரிழந்த ஊழியர்களின் குடும்பங்கள் கடும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்து வரும் சூழல் ஏற்பட்டுள்ளது. ஆகையால் இறந்த அரசு ஊழியர்களின் வாரிசுகளுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் ஒதுக்கீட்டை மீண்டும் வழங்க வேண்டும் என சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. இது மட்டுமின்றி அங்கன்வாடி மற்றும் சத்துணவு ஊழியர்கள் போராட்டமும் தீவிரமடைந்து வருகிறது. அங்கன்வாடி பணியாளர்களுக்கு இருபத்தி ஆறாயிரம் ரூபாயும் உதவியாளர்களுக்கு இருபத்தி ஓராயிரம் ரூபாயும் ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என போராட்டம் தீவிரமடைந்துள்ளது. ஆனால் இதுபோன்ற போராட்டங்களுக்கு திமுக அரசு இதுவரை செவிசாய்க்காமல் மெத்தன போக்கில் இருந்து வருகிறது. தமிழகத்தில் பல்வேறு அரசு துறைகளில் பணியிடங்கள் நிரப்பப்படாததால் ஊழியர்களுக்கு அதிக வேலை சுமை ஏற்படுகிறது. மேலும் குறை தீர்க்கும் அமைப்புகள் செயல்படாத சூழல் உருவாகியிருக்கிறது. இப்படி அரசு இயந்திரமே செயல்படாமல் முடங்கும் வகையில் சாதனை புரிந்துள்ளது கடந்த நான்கரை ஆண்டு திமுக ஆட்சி. தேர்தல் வாக்குறுதிகளை முன்வைத்து ஆட்சிக்கு வந்த டிஎம்கே அரசு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் அரசு ஊழியர்களை ஏமாற்றி வருவது மட்டுமின்றி உரிமைக்காக போராடும் அரசு ஊழியர்களின் போராட்டங்களை அடக்க கைது நடவடிக்கைகள், சம்பள குறைப்பு போன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தொழிலாளர்கள் சங்கங்கள் குற்றம் சாட்டுகின்றன. இந்த நிலையில் தேர்தல் நெருங்கும் நிலையில் அரசு ஊழியர்களின் போராட்டமே திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்துவிடும் சூழலை உருவாக்கியுள்ளது.